வணக்கம், apjarul. போன வருடம் செய்தது போல் இரு நாட்களுக்கு பூமி சுற்றுவதை நிறுத்தி வைத்து பூமியை கழுவிவிட விஞ்ஞானிகள் முடிவு செய்துள்ளனர். அப்துல் கலாம் ஐயாவுக்கு மூன்றாவது பிறந்ததும் பெண் குழந்தையாம். ஆனால் இது தனக்கு மிக்க மகிழ்ச்சியே என்றார். கருணாநிதி அவர்கள் தனது அதிமுக கட்சி உறுப்பினர் கார்டை ஜெயலலிதா அவர்களிடம் நேற்று பெற்றுக்கொள்ளும் புகைப்படம் இதோ. காட்டில் நீர் இல்லாததால் யானைகள் மயில்களாக மாறி வேடந்தாங்கல் சரணாலயம் வர தொடங்கிவிட்டது. ஆழ்வாபுரத்து ஸ்ரீ சுவாமி அவர்கள் பதினைந்தாவது தடவையாக ஜெருசலேம் தேவாலயம் வழிபாட்டிற்கு செல்கிறார். வள்ளுவர் புலால் உண்ணாமை விழா அசைவ விருந்திற்கு தனது பள்ளிக்கூட சிநேகிதர் முதல்வர் அவர்களை சுகி சிவம் நேரில் சென்று அழைத்தார். நான்முகர் கையில் இருப்பது திருக்குரான் என்றார் சமய சொற்பொழிவாளர் நக்கீரன். என்ன மேலே கூறியவையெல்லாம் எப்படி வேடிக்கையாக, வேதனையாக, குதர்க்கமாக, உண்மையற்றதாக, தேவையற்றதாக, வரலாற்று திரிவாக உள்ளதோ உங்களுக்கு உள்ளதோ அதுபோல்தானே சிலர் சில அமைப்புகள் செய்வதும் எங்களுக்கு வேதனையாக இருக்கும் இருந்தது. ஆம், சாதி பொய், சமயம் பொய், மதம் பொய், ஆசாரங்கள் ஒழிய வேண்டும் என்ற வள்ளலாருக்கு சமய மத ஆசார நம்பிக்கை உள்ளவர்களே விழா எடுத்து கூட்டம் நடத்தி வள்ளலாருக்கு சிலை வைக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்ட கூட்டங்களில் வள்ளலாரின் முடிவான நெறி சுத்த சன்மார்க்கத்திற்கு முரணாக வகையில் பேசுவது, நிகழ்வுகள் நடப்பது, இவையெல்லாம் கண்டு நாங்களும் வேதனை அடைந்தோம். வேடிக்கை பார்த்தவர்களும் எங்கவர்களில் உண்டு. சமயப்பற்றை கைவிட்டுவிட்டு ஒரு புதிய பொது மார்க்கம் சுத்த சன்மார்க்கத்தை கண்ட வள்ளலாரை மீண்டும் சமயத்தில் காட்டுவது சரியா? சமய மடாதிபதி மதக்குருக்கள் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க தனிநெறி குறித்த பேருரையை எப்படி ஆற்ற முடியும்? சாதி சமய ஆசார பற்று உள்ளவர்களால் விட்டொழிக்க வேண்டிய வள்ளலார் விட்டொழிக்கச் சொன்ன பதிமூன்று ஆசாரங்கள் பற்றி பேசிவிட முடியுமா? வேத ஆசாரங்கள், சமய சடங்குகள், வர்ண சாதி முறைகள், குல ஆசாரம், தேச ஆசாரம் இவையெல்லாம் வீணே, அவை ஒழிந்து போக வைக்க வேண்டும் என்ற வள்ளலாரின் சத்திய வாக்கியங்கள் வெளிவராமல் ஒரு சுத்த சன்மார்க்க கூட்டத்தை விழாவை நடத்தினால் அது ஒரு வெற்று விழா, வீண் ஆடம்பர விழா, அது வள்ளலாருக்கு எதிரான விழா. இங்கனமாகச் சொன்னவர் யார் தெரியுமா? அவர் பேரறிஞர் அண்ணா. அவர் பேசிய விவரம் கீழே லிங்க் தந்துள்ளேன். அன்பர்களே, எப்படி அவரவர் குடும்பம் அவரவருக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ அதுபோல்தான் அவரவர் சமய மத நம்பிக்கை அவரவர்களின் அறிவுக்கு வாழ்வியலுக்கு இன்பத்தை தருகிறது. இதை யாரும் மறுக்கவில்லை. அதே நேரத்தில் மற்றவர்களின் உரிமையில் தலையிடுவதுதான் தவறு. மற்ற மார்க்க கொள்கையை திரித்து சொல்வது தவறு என்கிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலாரால் கண்டு வெளிப்படுத்தப்பட்ட உண்மை பொது தனிநெறியை மறைக்கும் வேத சமயம் சார்ந்த சிலர் செயலும், மார்க்கத்தார்கள் என்று கூறி நடத்தும் கூட்டத்தில் சுத்த சன்மார்க்கத்தை வெளிப்படுத்தாத செயலும் வேதனையே. அது நற்செய்கை ஆகாது, குற்றமே. எல்லோருக்குமான பொது வழியே சுத்த சன்மார்க்கம். இரக்க கோட்பாட்டில் வள்ளலாரை எல்லோரும் போற்றலாம். இரக்கம் குறித்து வள்ளலார் விளக்கியதை எல்லா சமய சான்றோர்களும் அது பற்றி உரையாற்றலாம். ஆனால் சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை ஒழித்து கருணை மட்டுமே கொண்டு பொது நோக்கத்தால் உண்மை அறிய வேண்டும் என்ற வள்ளலாரின் முடிவான கோட்பாட்டை பற்றி வியம்பிடுவதும் மிக முக்கியம் அல்லவா? அதன் வாய்ப்பை நடத்தப்படும் சுத்த சன்மார்க்க கூட்டத்தில், விழாவில், மாநாட்டில் இழப்பது வேதனையே. வள்ளலாரின் முடிவான உலக உண்மை பொது தனிநெறியை விரைந்து உலகிற்கு வெளிப்படுத்துவோம். எல்லாம் இறைவனின் செயலே, எல்லோரும் நம்மவர்களே. பணிவுடன் ஏபிஜே அருள்.